Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். பொன்னியில் பார்த்தீங்கன்னா இவங்க கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போய் கண்ணை கட்டி அவுத்து விட்றாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. சக்தி செம்மையாக சூப்பராக இருக்குது. யார் சக்தி இதெல்லாம் பண்ணது? நான் தான் பொன்னி பண்ணேன். யாருக்காக? உனக்காக தான். உன் மனசில் நான் இருக்கேங்கிறது எவ்வளோ ஆழமாக நீ என்னை வச்சுருக்கேங்கிறத நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை விட என் மனசில் நீ எவ்வளோ அன்பாக இருக்க, எவ்வளோ கா அப்படியே ஒரு ஒரு பாசத்தை உன்னை நான் வச்சுக்கிட்டு இருக்கேன், காதலோடு இருக்கேங்கிறது இப்போ தான் தெரிஞ்சிருக்கு பொன்னி. ஆமாம் பொன்னி, நீ தண்ணியில் விழுந்து பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்த பற்றியா, அப்போ தான் தெரிஞ்சு உன் மேலே நான் உசுரே வச்சுருக்கேன். நீ என்னை விட்டு போனால் எனக்கு வாழ்க்கையே இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கிடுச்சு பொன்னி அப்படிங்கிறாங்க. I love you Ponni அப்படின்னு சொல்லி கத்தி சொல்கிறாரு. அப்படியே பொன்னி ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க. செம்ம சந்தோஷம் மூடில் I love you சொல்கிறாங்க. பொன்னி I love you சொல்கிறாங்க. இதெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து எல்லாத்துட்டையும் சொன்னோன்னே இங்கே செம்ம காண்டாகிறாங்க பிரீத்தி. இப்படி ஒன்று சேர்ந்துட்டாங்களே, இவங்களை எப்படிடா பிரிக்கிறது அப்படின்னு நினச்சி பிளான் போட்டுட்ருக்காங்க. இதை ஏதாவது பண்ணி பிரிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை போய் தனியாக போய் பார்த்து பேசுகிறாங்க. இங்கே பார் சக்தி, அந்த பிரீத்தி பொன்னி நல்லவளே இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் ஏன் எதுக்காக அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், நம்மளை பிரித்ததே அவ தான். என்ன சொல்கிற? ஆமாம், அந்த கல்யாணத்தப்போ ஒரு அப்பா அம்மா வர வச்சு ஒரு ஏ வந்து எல்லா சொத்துமே அவங்க அப்பா அம்மா பேரில் இருக்குது, சக்தி பேரில் எதுவுமே இல்லைன்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மாட்ட சொன்னது இவ தான். என்ன சொல்கிற? ஆமாம் சக்தி, அதை சொன்னதுனால தான் எங்கள் அப்பா என்னை மேடையை விட்டு எழுப்ப சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம பிரிகிற காரணமே இந்த பொன்னி தான். சரி, உங்கள் அப்பா அம்மா சொன்னோன்னே நீ எந்திரிச்சியே, என் பேரில் சொத்து இல்லைன்னு சொன்னோன்னே நீ ஏன் எந்திரிச்ச அப்படிங்கிறாரு. அப்படியே அதிர்ச்சியாக போய் நிற்கிறாங்க. பின்ன உனக்கு சொத்து சொ இல்லைன்னு எந்திரிச்சு போயிட்டு இல்லை, இல்லை எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்கிறக்காக தான் நான் எந்திரிச்சேன். அவங்க சொல்லிட்டா நான் வேணான்னு போயிடுவியா? இல்லை, அதுக்கு காரணம் இவ தானே, அதை பேசாத. நீ போனில்லை, நான் வேணான்னு தானே போனேன். இப்போ வந்து என்ன அப்படி சொல்கிற? அவள் எப்படியோ நான் வேணுங்கிறக்கா ஏதோ பண்ணியிருக்கால. இது வரைக்கும் நீ உன்னை உன் மேலே நான் அவ்வளோ மதிப்பு வச்சுருந்தேன். ஆனால் எப்போ நீ பொண்ணியவே இவ்வளோ தப்பாக சொன்னியோ, இனிமேல் இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, கிளம்பிரு சக்தி அப்படிங்கிறாங்க. ஐயோ என்னடா அது, இவளை நம்ம விரட்டலாம்னு நினச்சா நம்மளை விரட்டுறாங்களே அப்படின்னு கவனி களி கதி கலங்கி போய் நிற்கிறாங்க பிரீத்தி. என் பொண்ணு உன் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கா, உனக்காக எவ்வளோ ஓடி அலைஞ்சா தெரியுமா? நீ அந்த திருட்டு பழி சுமந்திருக்கேல, உனக்காக நின்னா ஒத்த காலில் நின்று உன்னை நிரபராதி நிரூபித்ததே அவள் தான். அவளை போய் இப்படி பேசுறியே, ச்சே நீ ஒரு மனுஷியா, என் கண்ணு முன்னாலே முழிக்காத, இந்த வீட்டை விட்டு போயிரு அப்படின்னு கத்துறாங்க. கத்திட்டு கிளம்புறாங்க. பார்த்தா பொண்ணு எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காங்க. ச்சே இந்த பிரீத்தியாவை நம்ம இது வரைக்கும் நம்பணும் அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறமா அவங்ககிட்ட சக்தி போன கையோட சக்தியை மறுபடியும் ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன என்ன பொன்னி மறுபடியும் வந்து கட்டிப்பிடிக்கிற? இல்லை, என் மேலே நீங்கள் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்க, அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஏன் பிரீத்தி அப்படி உங்ககிட்ட சொன்னாங்கன்னு தாங்க தெரியல. நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. எனக்கு தெரியும் பொன்னி, இத்தனை வருஷம் இத்தனை நாள் உங்க கூட பழகுறேன், எனக்கு தெரியாதா? அவள் ஏதோ தப்பாக நினச்சிக்கிட்டு பேசுகிறா, அது என்னன்னு தெரியல, அதை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சமாதானப்படுத்திக்கிறாங்க. பிரீத்தி இங்கே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஐயோ இப்படி போச்சே, அப்போ ஆண்டி நம்மளை வீட்டை விட்டு விரட்டிடுவாங்களா, சக்தி சொல்லிடுவானா, அது கண்டிப்பாக சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.